வணக்கம். டீல் ஓகேன்னா சொல்லுங்க, கூட்டணியை உறுதிப்படுத்திடலாம் அப்படின்னு அதிமுகவும் தவெகவும் ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்கிறதாக தகவல். விரைவில் கூட்டணி குறித்தான அறிவிப்பு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் போய்கிட்டு இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா விஜயுடன் கைகோர்க்கிறாரா? ஆதவ அர்ஜுனாவினுடைய அவருடைய ஆலோசனையின்படி, கட்சியினுடைய வழிகாட்டுதலின்படி அடுத்த கட்ட நகர்வுகள், கூட்டணி குறித்தான முடிவுகள் எல்லாம் ஆதவ அர்ஜுனாவினுடைய பின்னணியில அவர் வகுக்கக்கூடிய வியூகங்களை பொறுத்து தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அடுத்த கட்ட முயற்சியை, அடுத்த கட்ட பயணங்களும் மேற்கொள்ள இருப்பதாக தகவல். விஜய்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு பாலமாக ஒரு கூட்டணி உறவு அமைவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு பல்வேறு வியூகங்களை ஆதவ் அர்ஜுனா முயற்சி பண்றாரு. அறுபது அறுபது கொடுக்கறதா இருந்தா சொல்லுங்க, கூட்டணி இப்பவே உறுதிப்படுத்திடலாம் அப்படின்னு விஜய் தரப்புல ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இல்லை இல்லை அவரெல்லாம் முடியாதுங்க, நாற்பது தாங்க முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல ஒரு பதில் போயிருக்கு. இந்த டீலிங்ல இப்ப ஆதவ அர்ஜுனா இதை சுமூகமாக எப்படி முடிப்பது, இதை எப்படி வந்து இவங்க ரெண்டு பேரும் அதிமுக தவெக கூட்டணியை எப்படி இணைப்பது அப்படிங்கிற ஒரு கட்டத்துல தான் இப்ப ஆதவ அர்ஜுனுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ஆதவ அர்ஜுனா விஜயுடன் கைகோர்த்து வியூக வகுப்பாளராக பொறுப்புல, அதாவது தனியார் தனியார் கிட்ட வந்து விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் வியூக வகுப்பாளராக ஆதவ அர்ஜுனா செயல்பட போகிறார் அப்படிங்கிற தகவல் வந்து வருகிறது. அதாவது திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம வந்து இணைய இணைந்து ஆக வேண்டும். நீங்க முதலமைச்சராக இருங்க, நான் துணை முதலமைச்சராக இருக்கேன், நிச்சயமா நம்ம கூட்டணி அமைந்தால் மாபெரும் வெற்றி பெறுவோம், நம்ம தான் ஆட்சி பிடிக்க போறோம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கண்ணோட்டத்துல, ஒரு எண்ணத்துல இந்த கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக அதிரடியாக வரக்கூடிய தற்போது பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூர்லேருந்து தமிழகம் முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை வந்து சந்தித்து, தொண்டர்களை சந்தித்து அவருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் குறைகளையும் கேட்டறிந்து அதற்கேற்றவாறு சில வலுவான விஷயத்தை வந்து செய்யணும் அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் அதிரடியாக ஆதவ அர்ஜுனா அவருடைய வழிகாட்டுதல் படி, அவருடைய வியூகத்தின் அடிப்படையில் விஜய் அவர்களும் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் போவதற்கும் அடுத்த கட்ட நகர்வுகள் தமிழக வெற்றி கழகத்தில் ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. இந்த அடிப்படையில் அதிமுகவில் ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு உருவாக்கப்படும். அவருக்கு வந்து அந்த பொறுப்பு வந்து இது வரைக்கும் இல்லை, அது போல ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வந்து உருவாக்கி தரப்படும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல சொல்லப்படுது. ஆனாலும் விஜய் அவர்கள் ஒரு தனியார் அப்படிங்கிற அடிப்படையில் தனியார் நிறுவனம், ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸுங்கிற நிறுவனம் ஆதவ அர்ஜுனாவுடைய அவர்களுடையனால அவருடைய ஆலோசனைப்படியும் வியூக வகுப்பாளராக விஜய்க்கும் அவர் செயல்பட போகிறார். அதிமுகவிலையும் பொறுப்பு, விஜய் கட்சியில வியூக வகுப்பாளராகவும் ஒரு பொறுப்புல இருக்க போறாரா அப்படிங்கிற டூ இன் ஒன்னாக ஆதவ் அர்ஜுனா செயல்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு சந்தேக கண்ணோட்டமும் அதிக அளவில் எழுந்திருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா விஜயுடன் நேரடியாக கைகோர்க்கிறாரா அல்லது வியூக வகுப்பாளராக மட்டும் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருந்து அதிமுக பொறுப்பு ஆதவ அர்ஜுனாவுக்கு பொறுப்பு வழங்கப்படுமா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இப்போ அதிக அளவில் பேசப்படுகிற படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வியூகங்களில் ஆதவ அர்ஜுனா எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு, ஆதவ அர்ஜுனா விஜய் அவர்களுக்கு வியூகங்களை எப்படியெல்லாம் வகுத்து திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுகவையும் தமிழக வெற்றி கழகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருந்து அதை சரியாக செய்து காட்டுவாரா, திமுகவை வீழ்த்துவார்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய கூட்டணி பலத்தை நிரூபித்து தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் ஒன்றிணைந்து வெற்றி பெற்றால் ஆட்சி வந்து ஆட்சி மாற்றம் நிச்சயமா நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து கிளம்பி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது அப்படின்னு தொண்டர்கள் மத்தியிலும் அதிமுக வட்டாரங்களிலும் பேசுறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் இதற்கு இன்னும் சம்மதம் தெரிவிக்கவில்லை. அந்த சம்மதத்தை தெரிவிப்பதற்காகத்தான் ஆதவ அர்ஜுனாவை நாடி இருக்கும் எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது விஜய் வந்து சம்மதித்து எங்களுடன் கூட்டணி வைப்பதற்கு என்ன விஷயம் செய்யணுமோ செய்யுங்க, அதுக்கு நான் உங்களுக்கு என்ன செய்யணுமோ நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்ற உத்தரவு வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில தான் ஆதவ அர்ஜுனா விஜயுடன் கைகோர்த்து பல்வேறு அரசியல் வியூகங்களை வகுக்க ரெடியாகிட்டு இருக்கிறாரு. அதனால தான் இந்த அறுபது நாற்பது டீலிங்கு அறுபது கேட்டிருக்காங்க, இல்லை இல்லை நாற்பது தான் கொடுக்க முடியும்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள் ஆதவ அர்ஜுனா இந்த அதிமுகவையும் தமிழக வெற்றி கழகத்தையும் எப்படி வந்து இணைக்க போகிறாருங்கிறதா இதுல ட்விஸ்டாக இருக்கிறது. பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் பாஜகவுடைய அழுத்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்துகிட்டு இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கிறது தான் இறுதியான முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பாஜக ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணியில் வரலன்னா வேறு மாதிரியான அழுத்தமும் பாஜக கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறது. இதையும் எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ள ரெடியாக இருக்கணும். இப்படிப்பட்ட சூழலில் அதிரடியாக சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள தயாராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவில் இணைப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்கிறார். ஆதவ அர்ஜுனா ஒரு பச்சை கொடி காட்டினா விஜய் அவர்கள் ஓகே சொல்லிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. இதுக்கு இடையில எவ்வளவு டீலிங் போகுது, என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியல் மாற்ற மாற்றத்திற்குரியான களமாக இருக்கும், ஆட்சி மாற்றத்திற்குண்டான களமாக அமையும் அப்படிங்கிறது பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள். நன்றி, வணக்கம்.